Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலமும் தாகம் உண்டாகாது. பிரியமான தேவச்சனமே, இயேசு கிறிஸ்து யாக்கோபுடைய கிணறு கிட்ட நின்றுட்டு சமரியா ஸ்திரீயோட பேசுறாரு. அப்பொழுது சமரியா ஸ்திரீ என்ன பண்றாங்கன்னா, மாம்சத்துல எனக்கு தண்ணி போதும் என்று நினைக்கிறாங்க. அப்பதான் ஆண்டவர் ஆவிக்குரிய வார்த்தையை கொடுக்கிறார். அவங்க வாழ்க்கையில இருந்த கசப்பெல்லாம் மாறினது. ஆண்டவருக்குள்ள வாழ்வதற்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். இயேசு யாரு என்று தெரிந்து கொள்ள ஒரு நேரத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில அநேக மாறாவின் கசப்பை போல ஒரு தண்ணீரா நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்புக்கும் பரிசுத்த ஆவிக்குரிய தண்ணீர், அவருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பயணித்துக் கொண்டு போகும் பொழுது, மிகவும் தாகத்தோடு இருக்கும் பொழுது மாறா தண்ணீர் மிகவும் கசப்பானது. ஆனா ஆண்டவர் மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஜீவ ஊற்றாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்பும், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா துக்கங்களும், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்களும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீராய் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்து, அவருடைய வார்த்தையை கொடுத்து உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா ப்ராப்ளத்தையும் கர்த்தர் சால்வ் பண்ணுவார், உதவி செய்வார். சமரியா ஸ்திரீனுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா கசப்பும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து மாற்றினார், ஒரு புதிய மனுஷனாய் மாற்றினார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்புக்கிடுங்க. உங்களுக்கு என்ன தேவை என்று ராஜா இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். சமரியா ஸ்திரீ விசுவாசித்தாங்க, ஜீவ ஊற்றை பெற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, ஜீவ ஊற்றை பெற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தோஷமா ஆசீர்வாதமாய் ஆண்டவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இதோ ராஜா சமரியா ஸ்திரீனுடைய வாழ்க்கையில இருந்த எல்லாம் கசப்பும் ஆண்டவரே நீங்கள் மாற்றினீங்க அப்பா. சமரியா ஸ்திரீ ஆண்டவரே உம்மை விசுவாசித்தாங்க ராஜா, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாங்க ராஜா. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் யாரெல்லாம் விசுவாசத்தோடு தாகத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்களோ அப்பா, உலகத்துக்கு ஏற்ற தண்ணீர் அல்ல ஆண்டவரே, ஜீவ தண்ணீர், ஆவிக்குரிய தண்ணீரோடு அப்பா உம்முடைய வார்த்தையினால் உம்முடைய பிள்ளைகளை நீங்க பலப்படுத்தி தேற்றி ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே அப்பா, எத்தனை பேருடைய வாழ்க்கையில கசப்பான வாழ்க்கை, நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கை ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு போராட்டத்தோடு ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலே ஆண்டவரே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினால் ஆண்டவரே அப்பா, அந்த குடும்பத்திற்கு ஒரு சமாதானம் இப்பொழுதே ஜீவ ஊற்று ஆண்டவரே, நித்திய ஜீவ ஊற்று இப்பொழுதே பாயட்டும் ஆண்டவரே, சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. அப்படியே அவங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சமாதானத்தை கொடுத்ததற்காக நன்றி ராஜா, ரட்சிப்பை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறப்பா.
இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்பை மாற்றி ஜீவ தண்ணீரை கொடுப்பார். Jesus with you, Jesus loves you, God bless you.